ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ் நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்து அப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்த் வந்து முடிச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கீ இது இருக்கு இல்லைங்களா, ஆம், அதான் இணைப்பு இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக புக்கில் வந்து என்னென்னலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதுல இருந்து தான் கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க மேக்ஸிமம். இப்போ ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு டைம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சில குழப்பமான ஒரு வார்த்தைகளாக இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ சிக்ஸ்த்து செவன்த் நம்ம முடிச்சிட்டோம் புது புக்கில். ஸோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அதில் ஃபர்ஸ்ட் வார்த்தை நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதனால். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தோம்னா எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், அதனால் ஆஹ் தமிழ் மொழி வேற்றுமையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, நவீன அறிவியல் பார்வை விழ தொடங்கியது, அதனால் சித்த மருத்துவத்தின் தொன்மையும் தமிழர்களின் தொன்மையும் புரிய ஆரம்பித்தன. இங்க ஒரு அதனால் வந்திருக்கா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்து பாருங்க, ஒரு கவலம் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியே தான் சித்த மருத்துவத்தில் மருத்துவத்தில் லேகியத்தையும் சூரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். அதனால் உணவு எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதே போல, ஓகேங்களா, அதே போல சித்த மருத்துவங்கள் ம- மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதில்லை. ஓகேங்களா? அது எப்படின்னா சிரிக்க சுருக்கி கட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? உம் அதனால பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே அதனால் வந்து ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு டைம் பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. எதற்கு? மூளைக்கு. அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓகேங்களா? இவங்க பாருங்க, நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு நாம் மகனாக பிறந்திருக்க கூடும். அதனால் பிற நல்ல இலக்கணங்கள் பூண்டு இலக்கணங்களை இலக்கணங்களை பூண்டு நாம் ஆஹ் நான் பண்புடையவன் ஆகமே மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. ஓகேங்களா? ஸோ இங்க ஒரு அதனால். அடுத்து, ஏழை எளியவர்கள் காலில் காலணி கூட இல்லாமல் நடந்து செல்லும் இந்நிகழ்ச்சி அவரது மனதில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அதனால்தான் பின்னர் பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஈஸியாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து காட்டு காட்டு வளத்தை கண்டு மகிழ்ந்த அஹ், மகிழ்ந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. அதனால் தான் இன்று நம் அமைச்சரோடு வீரர்கள் சிலரோடும் காட்டுக்கு சென்றிருந்தேன். ஓகேங்களா? அதனால் போனார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். இனிப்புக்கும் உங்கள் குலத்திற்கும் தொடர்பு உண்டு அல்லவா? அதனால் நீ கொடுக்கும் கனியும் இனிக்கத்தானே செய்யும்.
என்ன பாருங்க, ஆனால் வேற இங்க வந்திருக்கு இல்லைங்களா? என்னை போன்ற ஒரு அரசன் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசராகி விடுவான். ஆனால் உங்களை போன்ற அறிவில் சிறந்த புலவர் ஒருவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால் தான் நான் எதுவும் கூறாமல் நெல்லிக்கனியை உங்களுக்கு உண்ணச் செய்தேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அதியமான் இப்போதே அதிர்ந்து ஆஹ் அதிர்ந்து தான் போயிருக்கிறார் அரசே. அதனால் தான் அவர் சமாதானம் வேண்டி புலவர் ஒருவரை தூது அனுப்பினார். ஸோ இங்க ஒரு அதனால், இங்க நிறைய அதனால் வருது. பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். எத்தனை அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய்? பதினாறு அணாக்கள். அதனால் தான் இன்றும் பேச்சு வழக்கில் அரை ரூபாயை எட்டனா என்றும் கால் ரூபாயை நாலனா என்றும் அப்படின்னு சொல்லி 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 சொல்றாங்க. இங்க ஒரு அதனால். அடுத்து பாருங்க, ஒரு ஆனால் ஒரு அதனால் இருக்கா? மலையப்பன் சிறந்த உழைப்பாளி, ஆனால் தனது உடல் நலத்தில் அக்கறை காட்ட மாட்டான். அதனால் அடிக்கடி நோய்வாய்ப்படுவான். ஓகேங்களா? எது வேணாலும் மாத்தி மாத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் வந்திருக்கு, அதனாலும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக கண்டுபிடிக்க மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்க. ஓகே, லாஸ்ட் அதனால் பாருங்க. ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால், அதாவது சொல்வன்மை அப்படின்றதெல்லாம் ரெண்டாவதா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சும்மா பார்த்துக்கோங்க. ஆக்கமும் கேடும் அதனால் வருவ வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின்கண் சோர்வு. ஓகேங்களா? அவ்வளவுதான். அதனால் வந்து அவ்வளவுதான். சரி, அடுத்தது பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க. ஆனால் வேறு சில மொழிகளில் ஒரு நூற்றாண்டு இரு நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூல்களை படிக்க முடியாத நிலைமையில் இருப்பதையும் காண்கிறோம். ஆனால் ஓகேங்களா, தமிழறிந்த தமிழ் பற்றியுள்ள தமிழர் யாரும் கற்க முடியாது, தமிழை வந்து யாரும் கற்க முடியாது என்று சொல்லும் ஒரு நூல் கூட தமிழ் இல்லை. ஓ, இங்க ஆனால் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டக்குன்னு போடுற மாதிரி ஈஸியா தான் இருக்கு. ஓகே, அடுத்து பார்க்கலாம். சொன்றி சோறு என்பவை அவளில் வந்தவை. ஓகே, அது ஒரு நெல்லில் பதர் உண்டு. ஓகேங்களா, இதுல இருந்து கூட இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். நெல்லில் பதர் உண்டு, ஆனால் சொல்லில் பதர் இருத்தலாகாது. ஆனால் இங்கே அல் ஆனால் வருது. அடுத்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது. இது இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுது. ஆனால் அது சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெருமழிவை ஏற்படுத்திவிடும். ஸோ ஆனால் ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்க, உங்களுடைய கோர பசியானது பூ பூமியை கொஞ்சழித்து பாழாக்கி அதனை பாலைவனம் ஆக்கிவிடும். ஆனால் நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள். ஸோ ஆனால் இங்க ஒரு ஆனால், இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இங்க ஒரு எனவே ஒன்று வந்திருக்கா? இங்க பாருங்க, என்ன என்ன வந்திருக்கு? அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறந்த பொழுது கூரனுக்கு அது தெரிந்த வாக்குறுதி நினைவு. எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது. இதெல்லாம் ஒரு எனவே. ஆனால் பித்தக்கண்ணுவை பார்த்ததும் பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் அது இந்த மாதிரி பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க ஒரு ஆனால். ஓகேங்களா, அடுத்த ஒரு ஆனால் பார்க்கலாமா?
கொஞ்சம் நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடித்து பார்த்தது. ஆனால் ஓகேங்களா, ஆனால் எதுவுமே அதுக்கு தட்டுப்படலாம் தட்டுப்படாதனால உரிமை கொண்டே அந்த இடத்தை விட்டு போயிடுச்சு. ஸோ ஆனால் ஓகே, கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி எதுவும் இல்லை. ஒரு மருந்து எடுத்துக்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. அதே மாதிரி இங்கே பாருங்க, மேம்பட்ட அறிவை வளர்த்தோம், ஆனால் நுண்ணறிவை தொலைத்து விட்டோம். ஓகேங்களா, இது கூட இதுல இருந்து மட்டும் கூட கேட்கலாம். மேம்பட்ட அறிவை வளர்த்தோம், ஆனா எதை தொலைச்சிட்டோம்? நுண்ணறிவை தொலைத்து விட்டோம். அடுத்த ஆனால் மரபு சார்ந்து ஒருவரோட உடல் எடை வந்து அதிகமாக இருக்கிறது, ஆனால் அவருக்கு அதால எந்த நோயும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இது வந்து அவங்க உடல் எடையை குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எடை அதிகரிப்பதனால் சக்கரை நோய், ரத்த கொதிப்பு இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவர் குறைத்துதான் ஆக வேண்டும். ஒரு ரெண்டு ஆனால். ஸோ இது ஈஸியாவே நம்ம கண்டுபிடிச்ச மாதிரிதான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்க, இன்றைக்கு பல உணவு கட்டுப்பாடு முறைகள் உள்ளன, எல்லாம் நல்ல முயற்சி தான். ஆனால் அவற்றை பின்பற்றுவதற்கு நம் உடல் ஏற்றதாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மருத்துவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரிதான் இருக்கு. இங்க பாருங்க, இது கொஞ்சம் ஒரு பெரிய இது, இது எந்த எப்படி கேட்பாங்கன்னு தெரியல, எப்படி சொல்லலாம், இதை இதுல இருந்து கேட்கலாமா? கண்களை நிலைநிறுத்துவது ஆகியவற்றை எல்லாம் மூளையை பார்த்துக் கொள்கிறது. ஆனால் ஏப்பம் விடுவது, இருமல், தும்பல், கொட்டாவி இதெல்லாம் பார்த்தோன்னா முதுகெலும்பு இருந்தாலே போதும் அப்படின்றாங்க. ஸோ இங்க ஒரு ஆனால் கட் பண்ணி கட் பண்ணி கூட கேட்கலாம். போன வாரம் சாப்பிட்டது நினைவில் இருக்காது, ஆனால் திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தா ஒரு செய்தி அதிக காலம் தற்காலிக நினைவில் நிறுத்த முடியும். அதான் அந்த தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல. ஓகேங்களா, திரும்ப திரும்ப அதான் ரிவிஷன் ரிவிஷன் போல அதான். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் சின்ன குழந்தையிலிருந்து நாம் நான் என்ற உணவு நிச்சயம் நம்ம எல்லோருக்கும் ஏற்படுகிறது. ஸோ ஆனால் ஈஸியாக இது ஞாபகம் வந்துடும். அதாவது நினைவு திரும்பிவிடும், ஆனால் கை கால் அசைக்கும் திறமை சிறிது நேரத்தில் இருக்காது. ஓகே, இங்கே ஆனால் ஈஸியாக தான் கண்டுபிடிச்ச மாதிரி தான் இருக்கு. அடுத்து என்ன? ஓகே, தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்பு மிக்க உலோகங்களால் செய்யப்பட்டவையாக உள்ளன. மிக்க உலோகங்களால் செய்யப்பட்டவையாக இருக்கின்ற. ஓகே, அந்த அணிகலன். ஆனால் மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளுக்கு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வின்னு கூட சொல்லி முடிக்கலாம். தரக்கூடிய உண்மையான அணிகலன் கல்வி அப்படின்னு கூட முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் எப்படின்னாலும் கேட்கலாம். ஓகே, போதிய ஓய்வும் நேரமும் வாய்ப்பும் இருப்பின் வேறு பல மொழிகளையும் பயிலலாம். ஆனால் என்ன பண்ணணும்? முதல் மொழி என்னவா இருக்கணும்? தாய்மொழியை தான் கல்வி பயில வேண்டும். அடுத்து மறுநாள் காலை விடுகிற வரையும் வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. ஆனால் ஓகேங்களா, பள்ளிக்கூடம் வழக்கம் போல் இருக்கிறதே. இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கு.
ஓகே, எல்லாம் கான்வர்சேஷன்ல வந்து நான் இது அந்த அளவுக்கு கேட்க வாய்ப்பு இல்லை, ஜஸ்ட் சும்மா அப்படியே பார்த்துக்கோங்க. இச்சொற்களில் இச்சொற்களில் ஆஹ் அன்பு, அறிவு, பண்பு பொருளை மேலோட்டமாக அனைவரும் அறிவர். ஆனால் இவை ஒவ்வொன்றுக்கும் நுட்பமான பொருள் உண்டு. இங்கு ஒரு ஆனால். ஓகேவா? அடுத்து இப்போது மண்பாண்டங்களை பயன் மண்பாண்டங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. ஆனால் இன்னும் திருவிழாக்கள் சமய சடங்குகள்ல மண்பானையை யூஸ் பண்றாங்க அப்படின்றாங்க. அடுத்து என்ன? செழியன் மாணவன் தலைவனாக இருக்கிறான். ஆனால் இது கலைக்குழுவிற்கான தலை தலைவர் பதவி. ஓகேங்களா? இங்க ஒரு ஆனால். அடுத்து பாருங்க, இது பரவாயில்லையே என்று தோணியது. ஆனால் வெள்ளக்கோயில் வந்த வந்த அன்று ஒச்சமா அழுது அழுக இருக்கிறதே. இது கேட்க வாய்ப்பு இல்லையா? இது கேட்டானா அந்த முழு இதுவும் புரிஞ்சாதான் அந்த ஆனால் வருமா என்னன்னு வரும் கேட்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம சும்மா ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. தறி தொழிலில் இயந்திரம் நீக்கி அதிகம் கொண்ட நுட்பங்களுக்கு மூளை செலவிட தேவையில்லை. ஆனால் பிசகாமல் ஒரே மனசாக நேரம் செலவிட்டாக வேண்டும். ஓகே, இது பாருங்க, இது கேட்க வாய்ப்பு உண்டு. நுட்பங்களுக்கு மூளையை வந்து செலவிட தேவையில்லை, ஆனா பிசகாம ஒரே மனசாக நேரம் செலவிட்டாக வேண்டும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அடுத்த ஆனால். ஓகே, அதுக்கப்புறம் மரபு தொடருது. ஆயிரங்காலத்து பயிர்னா என்ன? இயலாத செயல், கல்லில் நாள் உரித்தல், ஆஹ் ஆராய்ந்து பாராமல், கம்பி நீட்டல் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, காணலில் நீண்ட காலமாக இருப்பது. ஓகே, பொறுத்துக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது, கல்லில் நாள் உரித்தல் ஆஹ் இயலாத செயல், கம்பி நீட்டுதல் வந்து பார்த்தோன்னா விரைந்து வெளியேறுதல், காணல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, கண்ணை மூடிக்கொண்டுதான் ஆராய்ந்து பாராமல். ஓகேங்களா? ஓகேங்களா? இங்க ஒரு ஆனால் வருதா? அவர் அச்சா அச்சக சரி அச்சங்கத்திற்கு அச்சங்கத்திற்கு நன்கொடை வழங்க விரும்பினார். ஆனால் அப்பொழுது அவரிடம் பணம் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஒரு எனவே ஒன்று வருது பாருங்க. எனவேவும் ஒரு இணைப்பு தான். மேக்சிமம் ஆனால் எனவே அப்படி ஒரு கணக்குலேயே வரும். ஆனால் எனவே எனவே அங்கு தங்கியிருந்த தமிழ் தொழில் தொழில்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் ஒரு எனவேவும் வருது, அதையும் பார்த்துக்கோங்க. என்னை போன்ற ஒரு அரசன் இருந்து போனால் என்ன பார்த்தோம் இல்லைங்களா? ஆனால் உங்களை போன்ற அறிவில் சிறந்த புலவர் ஒருவர் மறைந்தால் அந்த இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாதுன்றாங்க. அடுத்து பார்க்கலாம். பகைவர்களை வென்றவன் என்பது தங்களுக்கு தெரியாதன்று. ஆனால் ஒவ்வொரு போரின் போதும் எத்தனை உயிர் இழப்புகள், எவ்வளவு அழிவு அப்படின்னு சொல்லி கேட்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு, இது விட்டுலாம். நான் இதுவரை போர்க்களத்தை கண்டதில்லை, ஆனால் அதிபன் பல போர்களை நடத்தி வெற்றி கண்டவன். ஓகேங்களா? இந்த ஒரு ஆனால். அனைவருக்கும் தலைவராகவும் விருப்பம் இருக்கலாம், ஆனால் சிறந்த ஆளுமை பண்பு அனைவரையும் கட்டுப்படுத்தும் திறனும் இருப்பவர்களால் மட்டும்தான் தலைவராக ஆக முடிகிறது. இங்க ஒரு ஆனால்.
இங்க என்னது? கடையும் மீனாட்சி சுந்தரமும் ஒன்றாக வளர்ந்தார்கள், ஆனால் ஒட்டி வளரவில்லை. ஓகேங்களா? ஆனால் ஒரு ஆனால். அடுத்து பார்த்தோம்னா அந்த மல்லாட்டத்திற்கெல்லாம் குறைச்சல் இல்லை, ஆனால் இப்பொழுது மின்சார விளக்கு விசிறியும் உடன் விழித்திருக்கும். ஒரு ஆனால். அடுத்து என்னது? தம்மை பாதுகாத்துக் கொள்ள உண்மை, நாணயம் முதலிய பழக்கங்களை கை கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பட்டவர். ஆனால் பெட்டி பாம்பாக அடங்கி கிடக்கும் அவரது உள்ளத்தில் அலாவுதீன் ஜீனியை போல் ஆசை பூதாகரமாக விரிந்தது அப்படின்றத கூட முடிச்சிடலாம். ஸோ இங்க ஒரு ஆனால் வந்திருக்கு. ஓகே, என்ன ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் அதை ஏற்க மறுத்து காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ஓகேங்களா? ஆனால் உலக உலகை போலவே மற்றவர்களை பற்றி நினைக்க கற்றுக்கொண்டாள். ஆனால் என்னுள் மகிழ்ச்சி அளவே இல்லை. ஓகேங்களா? சோ நான் வந்து குழந்தையை பார்த்தேன், அவள் வளர்ந்து விட்டாள். உலகை போலவே மற்றவர்களை பற்றி நினைக்க கற்றுக்கொண்டாள். ஆனால் என்னுள் மகிழ்ச்சி அளவே இல்லை. ஓகேங்களா? சிரிப்பதை விட சிந்திப்பதில் அதிகம் ஈடுபட்டிருந்த குழந்தை எப்படித்தான் மாறிவிட்டாள். ஓகேங்களா? இது ஒரு தனித்தனியே பிரிச்சோமா ஒரு மீனிங்கே வர வராத மாதிரி இருக்கு. இதுக்கும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. கடவுளின் பிரதிநிதியாக குழந்தை பூமியில் ஜனிக்கிறது, ஆனால் மனிதனின் பிரதிநிதியாக உலகை விட்டு நிற்கிறது. ஓகேங்களா? ஆனால் மலையப்பன் நீ பார்த்தோம் இல்லையா? ஆனால் அது ஓகே, இது முன்ன பார்த்தது. ஆனால் வந்து அவ்வளவுதான். அடுத்து பார்த்தோம்னா எனவே பார்க்கலாம். ஓகே, இதனால் படிப்பவர்கள் பெரிதும் இடருற்றார் இடருற்றனர். எனவே எழுத்து சீர்த்தம் வேண்டியதாயிற்று. ஒரு எனவே. அடுத்து பார்த்தோம்னா நாங்கள் மனநிறைவுடன் வாழ எங்களுக்கு என்று தனியிடம் ஒதுக்கி தருவதாக கூறியிருந்தார்கள் கூறியிருக்கின்ற இருக்கிறார். எனவே அவர் எங்களுக்கு தந்தையாகவும் நாங்கள் அவருக்கு பிள்ளையாகவும் ஆகிறோம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதாவது தன்னோட முன்னோர்கள் காடுகளில் எவ்வாறு வாழ்ந்தனர் அப்படின்றத வருங்கால தலைமுறை த தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணினர். எனவே அதனால் என்ன பண்ணாங்க? ஓகேங்களா? எனவே காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் இது தொடர்பான கதைகளை பேரம்பத்திகளுக்கு சொல்லி வந்தாங்க. ஓகேங்களா? இங்க நம்ம பேச்சுவாக்கில் சொல்லும்போது அதனால வந்துடும். பட் ஆக்சுவலி என்ன இருக்கும், எனவேன்னு வருது பாத்தீங்களா? ஸோ அது ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும், கரெக்டாக பார்த்துக்கோங்க. எனவேன்னு வரும். ஓகே, இங்க பாருங்க, ஒரு பெரிய வீட்டு பூனை அளவு இருக்கும், போதாதற்கு கூச்சப்படும் விலங்கு வேறு. எனவே அதை பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவில்லை.
இதம் நாம பார்த்தோம் இல்லையா? எனவே அடுத்து ஒரு எனவே பார்க்கலாமா? நாருமே, அதான் அந்த புனுகு புனை இருக்கிற இடம் தான் நாருமே. எனவே பித்தக்கண்ணு என்னத்தான் மோகம் பிடிச்சாலும் கூரையின் உடவாலே அதுக்கு எட்டவில்லை. அங்க ஒரு எனவே. அவர் உயிரை கவர யமனும் அணுக மாட்டான். யாரோட உயிரை க கவர? நல்ல காற்றை சுவாசிக்கிறவர்களோட வந்து நோய் அணுகாது, அவர் உயிரை கவர யமனும் வரமாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் நீங்கள் குளித்த பிறகே குடித்த குடிக்க வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இங்க என்ன? மரபு சார்ந்த மருந்து வேலை செய்யும் விதத்தை புரிந்து கொள்வதற்கு நவீன அறிவியல் பயன்படுகிறது. எனவே எல்லா மருத்துவ முறைகளையும் என்ன பண்ணணும்? கைகோர்க்க வேண்டும். அடுத்து படித்தான் என்னும் சொல்லின் பொருள் முற்று பெறுகிறது. எனவே இது வினைமுற்று ஆகும். திருக்குறள் எல்லா பருவத்தாருக்கும் வேண்டிய விழுமிய நூல். ஓகேங்களா? எனவே திருக்குறள் இல்லாத வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இன்னொரு எனவே. பிரம்பு மிகவும் குளிர்ச்சியானது. எனவே அதில் அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்திற்கு நல்லது. ஓகேங்களா? ஸோ மேலும் கூட பார்த்துக்கோங்க. மேலும் மேலும் பிரம்பு பொருட்கள் வீட்டிற்கு அழகை கொடுக்கும். அடுத்து இசை நாடகம் என அனைத்து துறைகளும் ஆர்வமுள்ள ஒருவரே இதற்கு தகுதியானவர். எனவே என்னுடைய தேர்வு கலையரசன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இங்க பாருங்க. அதாவது திண்டுக்கல் வந்து மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. எனவே என்ன பண்றாங்க? அதை தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று சிறப்பிக்கப்படுகிறது. என தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்று விரும்பினார் அவர். எனவே காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே எனவே என்ன இது கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. எம்ஜிஆர் வந்து பார்த்தோம்னா தாம் ஏற்று நடித்த கதை மாந்தர்கள் மூலம் ஏழை எளியோர் உழவர் ஆஹ் அப்புறம் தொழிலாளர்கள் ஆகியோர் முன்னேற்றத்துக்கு புதிய கருத்துக்கள் எடுத்து வைத்தார். எனவே என்ன சொன்னாங்க அவரை? மக்கள் அவரை புரட்சி நடிகர் மக்கள் திலகம். அதாவது பார்த்தோம்னா ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அதனாலதான் அவரை என்னது ஆஹ் வேற ஏதோ பேர் வச்சு கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இப்ப இது முற்று பெற்றுச்சு. எனவே இது வந்து எனது வினைமுற்று. இவர் வந்து இந்த மாதிரி முன்னேற்றத்துக்கு வந்து பாடுபட்டாரு, எனவே இவரை இப்படி கூப்பிட்டாங்க அந்த மாதிரி வருது இல்லையா? அதை கரெக்டா பாத்துக்கோங்க. அதனால் எனவே அங்கதான் கன்ஃபியூஸ் ஆகும், அதை கரெக்டா பாத்துக்கோங்க. இந்த ஆனால் ஒண்ணு வந்துருச்சா, எனவேன்னு ஒண்ணு வந்துருச்சா, ஓகேங்களா? ஸோ ரீசன் சொல்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, எனக்கு அந்த அளவுக்கு பார்க்க தேவையில்ல. இது பாருங்க, அதாவது இயற்றிய திருமந்திரம் வந்து எனது மூவாயிரம் பாடல்களை கொண்டுச்சு. அதனால அதுக்கு ஏதோ ஒரு பேர் வைக்க போறாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, பேர் வைக்க போறாங்கன்னாவே அங்க நடுவில் என்ன வந்துரும்? எனவேன்னு வரணும். ஓகேங்களா? எனவே இந்நூலை தமிழ் மூவாயிரம் என்பர். அதனால போட்டா கூட வரும் பாருங்க. அதனால் இந்நூலை தமிழ் மூவாயிரம் என்பர் அப்படின்னு சொன்னா கூட வரும். பட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தோம்னா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி அதுக்கு ஏதோ பேர் வைக்க போறாங்க அப்படின்னாலும் அங்க எனவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இங்கேயும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது பார்த்தா தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் அக்கறை கொண்டு புதிய சிந்தனைகளை விதைத்தவர் அயோத்திதாசரே சொல்லிட்டாங்களா? எனவே என்ன சொல்றாங்க அவங்க? தமிழர்கள் தனித்தன்மையுடைய சிந்தனையாளராக சிந்தனையாளராக மதித்தனர். ஏதோ ஒரு விஷயம் வந்து அவரை பாராட்டுறது, ஓகேங்களா? ஏதோ புதுசா ஒரு விஷயம் சொல்லி பாராட்டுறாங்க. ஓகே ஓகே இதேதான், இதுவும் அதே தான் பாருங்க. தனது பொரு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி அஹ் வெற்றி பெறுதல் இயலாது என்னும் கருத்தை நாம் உணர் அஹ் உணர்ந்து கொள்கிறோம். எனவே அதனால என்னது, அதனால சொல்லும் போது அதனால் வருதா? எனவே இங்க ஏதோ ஒரு பேர் வைக்க போறாங்க. என்ன பேர் வைக்கிறாங்க? பிரிவுமுறுதல் அணி இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? சோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்க, இரண்டுக்கும் இடையே வந்து ஒரு வேறுபாடு கூறப்படுகிறது. அதுக்கு ஏதோ ஒரு பேர் வைக்க போறாங்க. என்ன வைக்க போறாங்க? வேற்றுமை அணி. அப்ப என்னன்னு ஒரு நடுவுல எனவேன்னு வரும். ஓகேங்களா? சோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஓகே. அவரிடம் விலை உயர்ந்த காலணிகள் தான் இருந்தன. எனவே தனது வேறு காலணிகளை பிற பிறகு தருவதாக சித்தப்பா கூறினார். ஓகே, இது அந்த அளவுக்கு இது தேவையில்ல. ஸோ வந்து அதனால் எனவே வந்து லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகும். அந்த கான்செப்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏதோ பேர் வைக்க போறாங்க, அவரோட சிறப்பு கருதியோ இல்லை அது கெட்டதை செஞ்சாரோ அதுக்கு இதுவோ இல்லை இது அந்த ஃபேக்ட் சொல்லி அதுக்கு இது அதனால பேர் வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி வந்தாலே எனவே வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது ஆகையால். ஆகையால் பார்த்துட்டோமா? ஓகே, இங்கே பாருங்க, இங்கேயும் ஆகையாலுக்கும் அதனாலுக்குமே ஒரு டிஷும் டிஷும் நடக்கும். ஏன்னா அதுவும் வந்து கரெக்டா ஒரு மேட்ச் ஆகும் பாருங்க பாருங்க. அது போல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வி அழகு தரும். அதனால் அழகு சேர்க்கும் பிற அணிகளுக்கு அவருக்கு வந்து தேவையில்லை. வருதா? சூட் ஆகுதா? ஆனா இங்க என்னன்னு வரணும்? ஆகையால் வரணும். ஓகேங்களா? சோ அவர் கற்ற கல்வி அழகு தரும், ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பன்மை வேர்டு வரும். இங்க பாத்தீங்கன்னா அணிகலன்கள்னு வந்துச்சு, அணிகலன்கள் வந்தாலே அங்க ஆகையால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஆகையால் ஒன்னே ஒண்ணுதான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் அது போல அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அது போல் இல்ல.
ஏனென்றால் இல்லை. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிட்டா நான் நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லெசன் போடும்போது அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ I think உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனவே, ஆகையால் இந்த மாதிரி இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆய ஆ- அதனால் அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஆகையால் எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பன்மையா ஏதாவது மென்ஷன் பண்றாங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம் சொல்லி அங்கே பன்மை மீனிங்ல வந்து ஏதோ ஒன்று மென்ஷன் பண்றாங்கன்னா அங்கே ஆகையால் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு ஃபேக்ட் சொல்லி அதுக்கு அதனால பேர் வைக்கிறாங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே அதனால் வராது, எனவே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஞாபகம் இருந்தாலே ஓரளவுக்கு உங்களால மிஸ்டேக் வந்து ஒரு ninety nine point nine percent வந்து உங்களால் குறைக்க முடியும். மீதி வந்து ப்ராக்டிஸ் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களோட கருத்துக்கள் கீழே கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். பாய்.